அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மார்கழி இருபத்தெட்டு தேதிக்கு பின் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சாரம் செய்யும் போதுல உலக ரீதியா என்ன நடக்கும்னு பார்த்தா, ஆஹ் நம்ம நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு உயர்ந்த அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது போதனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும். அதாவது இப்ப நம்ம நியூஸ்ல பாக்குறோம், பல பிரச்சனைகள், ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை கைது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். இதுல வந்து நம்ம நாடு தலையிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு ஆளுமைக்கு கொண்டு வந்து இவங்க உள்ள நுழைஞ்சு இதை நீங்க இப்படி பண்றது சரி, இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுமே ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மாறுதலுக்கு மாதிரி, ஒரு நல்லா கௌரவிக்கிற மாதிரியோ இல்ல சொல்ற மாதிரியோ போற்றுகிற மாதிரியோ நல்ல ஒரு உன்னத நிலைக்கு போகும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும் போதில் அவங்களோட நாட்டு வளங்கள், எந்த ஒரு நாடா இருந்தாலுமே அந்த நாட்டின் வளங்கள் வெளியில வரும். அந்த பொருளாதார ரீதியா எல்லாமே தலை தூக்கி நிற்கும். ஆஹ் சீர் கெட்டு போன அனைத்து விஷயங்களும் நல்ல முறைக்கு கொண்டு வரப்படும், சீரொழுங்கு செய்யப்படும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேஷத்துக்கு பத்தாம் பாவத்துல வரும்போதிலே இந்த மாதிரி விஷயங்கள் நாடு ரீதியாவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு புதிய சாதகம், சாதகமான விஷயம் இல்ல ஒரு சாதனையே படைக்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி புதிய புதிய ஐடி கம்பெனிஸ் இல்ல ஐடி செக்டர்ல புதுசு புதுசா ஏதாவது இன்வென்ஷன், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுனால நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால புதிய பரிணாம வளர்ச்சி இல்ல புதிய ஒரு விஷயங்கள் அஹ் செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ராசிக்கு மூணாம் இடத்தில் உச்ச நிலை அடைகிறார். அதோட முக்கியமான விஷயம், ராசிக்கு ஆறாம் அதிபதி அவர் வீட்டுல இருந்து அந்த ஆறாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீட்டுல உச்ச நிலை அடைகிறார். சுக்கிரன் பெயர்ச்சியோட ஒரு செவ்வாய் எந்த நிலையில இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தான் சுக்கிரனை பத்தி பார்க்கணும். சோ நீங்க எதையும் செய்யக்கூடியவர், எதையும் துணிஞ்சு இறங்கிடுவீங்க. அதுவும் ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்து செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை பார்ப்பீங்க. அதுல உங்களோட டாமினேஷன் தான் அதிகமா இருக்கும். ஃபுல் பவரும் நீங்க தான். அதாவது அவங்க வழிகாட்ட நீங்க செஞ்சிருவீங்க அந்த அப்படிங்கிறது தான் உண்மை. அது எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம், எதா இருந்தாலும் அவங்க வழிகாட்ட நீங்க செஞ்சிருவீங்க. எனக்கு திருமணம் ஆகல சார், அப்ப நான் யார் சார், எனக்கு எனக்கு யார் சார் வழிகாட்டுவா அப்படின்னு கேட்பீங்க. நண்பர்கள் நண்பர்கள் சொல்ல நீங்க அதை செயல்படுத்துவீங்க.
அது தொழிலாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், சமுதாய ரிலேட்டடான பிரச்சனையா கூட இருக்கலாம். எல்லாமே இருக்கும். அதுல எந்த ஒரு விதமா இருந்தாலும் இருக்கலாம். ஜனனகால ஜாதகம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப ஜனனகால திசையில ராகு திசை ராகு புத்தியா நடக்குதுன்னா யாராலையும் எதிர்கொள்ள முடியாத ஒரு பெரிய கேஸே நீங்க இந்த நேரத்துல நண்பர்கள் உதவியோட ஹேண்டில் பண்ணிருவீங்க. ஒரு சமுதாய பிரச்சனையை நீங்க தீர்த்து வைப்பீங்க, இல்லாட்டி உருவாக்கி விட்டுருவீங்க. இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு பண்ணிடுவீங்க கண்டிப்பா. அதாவது உங்க பேர் துண்டா தெரியிற அளவுக்கு ஒரு வேலையை பார்த்துருவீங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதனால உங்களை உலகமே உங்களை வழிகாட்டியாகவும் எடுத்துக்கும். சரி, இவர் சொல்றதை கேட்போம், இவர் கரெக்டா போறாரு, இவர் பண்றதுதான் நமக்கு சரி அப்படின்ட்டு. அதாவது கண்மூடித்தனமா மக்கள் உங்களை நம்பி இந்த காலகட்டத்துல பின்னாடி வருவாங்க. உலகம் உங்களை ஏத்துக்கும். ஏன்னா செவ்வாய் உச்சம் ஆயிடுச்சு, ராசியாதிபதி உச்சம், அதுக்கு சுக்கிரனும் துணையா இருக்காரு. அப்படிங்கும் போதுல எல்லாம் நடக்கும். சரிங்களா? எட்டாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு, அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. ஸோ வண்டி வாகனத்துல போகும்போது அதீத வேகம் கூடாது. நாலாம் இடத்துலயும் ராகு இருக்காரு, அதையும் கவனம் கொள்ளணும். சரிங்களா? தாயாரை பொறுத்தவரையும் அவங்களுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா முழங்கால் பகுதிகளில் ஜாயிண்ட் பெயின்ஸோ இல்லை கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ தாயாருக்கு ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். பூமி சம்பந்தப்பட்ட ஆதாயம் நிச்சயம் நடக்கும். ஒண்ணு வாகனம் வாங்குவீங்க, இல்லாட்டி பூமியே வாங்குவீங்க, இல்லை சொந்தமா வீடு வாங்குவீங்க, கால்நடை வாங்குவீங்க, ஏதோ ஒண்ணு. இல்லாட்டி வீட்டுக்கு பாம்பு வரும். ஏன்னா ராகு இல்லை. ஏன் நாலாம் பாவத்துல இத்தனை வருஷமா ராகு இல்லையா, இப்பதான் வரும். செவ்வாய் உச்சமா இருக்கும்போது தான் எல்லாமே பவரா வேலை செய்யும். ராசியாதிபதி உச்சமானத பன்னெண்டு பாவங்களும் பவரா வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீட்டுல பாம்பு வர்றது, நல்ல பாம்பு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்ல பாம்புங்கிறதோட விஷ ஜந்துக்கள், தேள் வரலாம், இல்லாட்டி பாம்புராணி வரலாம், ஏதோ ஒண்ணு விஷம் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏதோ ஒரு உயிரினம் வீட்டுக்குள்ள வந்துட்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனா உம் நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு லீடராவோ இல்லை ஒரு ப்ரொமோஷன், வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன். வேணா ஆறாம் அதிபதி உச்சமாகல, ஸோ வேலை பார்க்குற இடத்துல தலைமை பண்புக்கு உங்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு நீங்களே சொந்தமா தொழில் செய்யறேன், நான் தொழில் செய்ய போறேன் அப்படின்னு வரலாம். எது வேணாலும் நடக்கலாம். பட் ஆனா நீங்க வந்து ஒரு உயர்ந்த உம் பதவிக்கோ இல்ல ப்ரொமோஷனுக்கோ போவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? எந்த அளவுக்கு இது வேகமா போறீங்களோ அந்த அளவுக்கு மனைவியாலோ நண்பர்களாலோ ஒரு பிரச்சனையும் சந்திப்பீங்க. ஏன்னா எந்த ஒரு உயர் பதவி நமக்கு கிடைக்குதுனாலும் அதுல பிரச்சனை இல்லாம இருக்காது. அதுக்கு உதவி பண்றவங்களே சமயத்துல பிரச்சனையாவும் மாறுவாங்க. நம்மளை தாண்டி நம்ம தான் வழிகாட்டணும், அவன் நம்மளை தாண்டி பெரிய ஆளா போறதா அப்படிங்கிற ஒரு ஈகோவும் வரும். அதையும் பார்த்து சமாளிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷா நட்சத்திரக்காரர்கள். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், எல்லாமே பாசிட்டிவா சொன்னேன். பாசிட்டிவா தான் நடக்கும். பட் ஆனா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
உயர்ந்த உன்னத நிலைக்கு போவீங்க. யார் சப்போர்ட்டா இருந்தாங்களோ அவங்க உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அது எந்த ரூபத்துல அப்படிங்கிறத நெகட்டிவ். ஏன்னா உடம்பு ஸ்ட்ராங்கா இருக்கு, மனசு உடஞ்சு போகணும். அவுட்டர் சர்ஃபேஸ்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்னர் சர்ஃபேஸ் சுத்தமா சுக்குநூறு ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ ஊக்கமும் தைரியமும் இந்த நேரத்துல விட்டு போகும். ஆனா பதவி உண்மை, பதவி, உயர்ந்த புகழ், கௌரவம் எல்லாமே கிடைக்கும். ஆனா மனசு உடஞ்சு போற அளவுக்கு, இடிஞ்சு போற அளவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களை பாத்துக்கிறதோட உங்க சுத்தி இருப்பாங்கல்ல, உங்களுக்கு நம்பிக்கையா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத அப்பப்ப பாத்துக்கணும். அப்படி பார்க்க தவறுனா அது என்ன ஆகும், அதுவே உங்களுக்கு வளர்த்து ஒரு உன்னத நிலையில உட்கார வச்சுட்டு ஒரு மாதிரி ஆயிரும். ஜனனகால ஜாதகத்துல லக்கணத்துல சனி இருக்கிறவங்களுக்கு இது பாதிக்காது. ஏன்னா அவங்க எப்பவுமே தான் வளர்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருந்தவங்க. லக்கணத்துல சனி இருக்கிறவங்களுக்கு இது பாதிக்கவே பாதிக்காது, ஓப்பனா சொல்லிடுறேன். இதே லக்கணத்துல செவ்வாயோ, லக்கணத்துல சூரியனோ, லக்கணத்துல சந்திரனோ, குருவோ, புதனோ, சுக்கிரனோ இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பா பாதிக்கும். சனி ராகு கேது இருக்கிறவங்க பாதிக்காது. இந்த அமைப்பு எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச தன்மையில செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உன்னத நிலையில, உயர்ந்த நிலையில, அதாவது எதுவுமே வேண்டாம் எனக்கு இது மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டோட போயிருவீங்க. லக்கணத்துல சனி ராகு, ஜனனகால ஜாதகத்துல லக்கணத்துல சனி ராகு கேது இருக்காங்க. ஜனனகால ஜாதகத்துல அந்த கிரகங்கள் இல்லாம வேற கிரகங்கள் இருக்கிற மத்த ஆறு கிரகங்கள் இருக்கிற போதுல அவங்க உடஞ்சு உட்கார்ற தன்மை வரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆஹ் எப்பவுமே மனசை திடமாவும் தைரியமாவும் வச்சுக்கோங்க எது நடந்தாலும், சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு அஞ்சுல. ஸோ உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா பூர்வ ஜென்ம கர்மாவை அனுபவிப்பீங்க. ஏன்னா ராசியாதிபதி உச்சமாயி மூணாம் இடத்துல உச்சமாயிருக்கு, அஞ்சுல நட்சத்திராதிபதி உட்கார்ந்துருக்கு, சுக்கிரன் சேருது. ஸோ எல்லாமே பூர்வ ஜென்ம கர்மாவை அனுபவிப்பீங்க. அதுவும் மனைவி வழியாவே அனுபவிப்பீங்க. இந்த நேரத்துல அவங்க சந்தோஷப்படுத்தினாலும் அது முன் ஜென்மத்துல நீங்க பண்ண வினை தான், கஷ்டப்படுத்தினாலும் முன் ஜென்மத்துல படுத்த நீங்க பண்ண வினை தான். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துல சனி வந்து உட்கார்ந்துருக்கும் போது அந்த சுக்கிரன் உச்ச செவ்வாயோட இணையும் போதுல ஒரு எல்லாத்துலயுமே சூப்பர். சமாதானக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு சண்டைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. ஃபுல் பாசிட்டிவ் தான். ஆஹ் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கூட நல்லபடியா நடக்கும். ஆனா சண்டை நடக்கும், ஏன்டா பண்ணோம் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இது வந்து இரண்டும் கலந்த கலவை தான் அவங்களுக்கு, நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கட்டும், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கட்டும், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாத்துலயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா குழந்தைகளுக்கு செவ்வாய் ஆதிக்கத்தால பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கும் போதுல அவங்க சனி அஞ்சாம் இடத்துல சனி இருக்கு, அப்ப அவங்களுக்கு வீக்னஸ் தான் அது. ஸோ அப்படி வரும்போது குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்பு ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும் விருச்சிக ராசினருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில், காதலிப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அஞ்சுல சனி வந்து செவ்வாய் பதினோராம் இடத்துல உச்சமாகும் போதுல உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே வராது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானத்திற்கு ஒரு புதிய வழியை தேடிக்கொள்வது சிறப்பு. செவ்வாய் உச்சமா இருக்கும்போது சுக்கிரன் சேரும்போது ரெண்டாம் இடத்தை வக்ரகுரு பார்க்கும் போதுல இன்னொரு ஒரு புதிய வருமானத்தை தேடிக்கொண்டால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி புதன் அஸ்தமனம், விருச்சிகராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அஸ்தமனம், சுக்கிரன் அவர் ஒருத்தர் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு, ஆனா அவரும் அஸ்தமனத்துல இருப்பார். ஸோ ஜனவரி இருபத்தஞ்சு வரை நீங்க எந்த ஒரு வேலையும் பார்க்காம இருக்கிறது நல்லது. ஆஹ் உங்க வேலை நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, இதுல வருமானம் வருது வருமானம் வரல, நான் என் வேலையை கரெக்டா பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டு ஸ்டெடி மைண்டோட போகணும். இல்லாட்டி அது உங்களுக்கு பாதிப்பு. அடுத்தவங்க பிரச்சனைக்கு போறதை நிறுத்திக்கங்க. நேரா கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க. ஏன்னா கோயிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படிங்கிறீங்களா, தியானம் பண்ணுங்க, அதுலயும் நம்பிக்கை. உங்களுக்கு யாரு நல்லவங்க நம்பிக்கையா இருக்காங்க அப்படிங்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருந்துட்டு வாங்க. நான் எதுக்குமே ஆப்போசிட்டா பேசல, கோயிலுக்கு போகவே ஆகணும், தியானம் பண்ணியே ஆகணும் இல்லை. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்கள்ட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வாங்க, அது உங்களை காப்பாற்றும். இல்லாட்டி தேவையில்லாம நீங்களே உங்களை வருத்திக்கிட்டு ரொம்ப டிப்ரெஸ் ஆகி தேவையில்லாத விஷயங்கள்லாம் தோணும், தப்பு தப்பா நிறைய தோணும். இது அதிகப்படியா தொழில்ல இழப்பீடுகளால வரும். தொழில்ல ஏற்படுற இழப்பீடுகளால எல்லாம் தப்பு தப்பான விஷயங்கள் உங்களுக்கு தோணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் பின்னாடி வரும். அதெல்லாம் எப்படி எந்த மாதிரி சூழ்நிலையை சமாளிக்கணுமோ அப்படி சமாளிச்சுக்கோங்க. சரிங்களா? இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல எதிர்பாலின ஈர்ப்பை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் எதிர்பாலின ஈர்ப்புல தான் இருப்பேன், அப்படி இப்படின்னு தான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா அது பின்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல கை கட்டி நிற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.